சமீபத்தில் வெளியான டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு தேர்வில் தமிழக அளவில் பதினாறாம் இடம் பெற்று சாதனை படைச்சிருக்காரு மயிலாடுதுறையைச் சேர்ந்த மாசில் ஆஷா அவர்கள். மாசில் ஆஷாவின் தந்தையார் ஒரு அரசு பேருந்து நடத்துனர், தாயார் ஒரு ஆசிரியை. மாசில் ஆஷா அவர்கள் தனது பள்ளி படிப்பை எல்கேஜி முதல் ஆறாம் வகுப்பு வரை அறிவாலயம் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலும், பத்தாம் வகுப்பு வரை குருஞான சம்பந்தர் மிஷன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலும், மேல்நிலை பள்ளி படிப்பை டார்கெட் பள்ளியிலும் படிச்சு முடிச்சிருக்காங்க. தனது பொறியியல் பட்டப்படிப்பை மின்னணு மற்றும் தகவல் தொடர்பு பொறியியலை பனிமலர் பொறியியல் கல்லூரியில் பயின்றிருக்கிறாங்க. தற்போது கிண்டி வன உயிரின கோட்டத்தில் வனக்காப்பாளராக பணிபுரிஞ்சிட்டு வராங்க. பல லட்சம் பேர் எழுதின தேர்வில் மாநில அளவில் ரேங்க் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப பெருமையான விஷயம். அவரை நாம் முதல்ல வாழ்த்தலாம். அவருடைய அனுபவத்தை நம்மோடு இங்க பகிர்ந்துட்டு இருக்காங்க, வாங்க கேட்கலாம். மாநிலத்தில் பதினாறாம் இடம் பெற்ற மாசில் ஆஷா அவர்களுக்கு நமது சேனல் சார்பா வாழ்த்துக்கள். மாசில் ஆஷா, உங்களை பத்தி சொல்லுங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் மிஸ்ஸஸ் எஸ் மாசில் ஆஷா. நான் மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. என்னோட ஸ்கூலிங் எல்லாமே நான் மயிலாடுதுறையில் தான் கம்ப்ளீட் பண்ணேன். காலேஜ் டூ தௌசண்ட் நைன்டீனில் B E Electronics and Communication Engineering Panimalar Engineering College சென்னையில் கம்ப்ளீட் பண்ணேன். என்னோடய அப்பா வந்து பஸ் கண்டக்டராக இருக்கிறாங்க, அம்மா ஸ்கூல் டீச்சர், அண்ட் என்னோட தங்கச்சி டென்டிஸ்ட்டாக இருக்கிறாங்க. I am married. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போ ப்ரெசென்ட்டாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஃபாரஸ்ட் கார்டாக சென்னையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கேன்.
ஒரு பிஇ இசிஇ பட்டதாரி இந்த தேர்வை எழுத காரணம் என்ன?
எனக்கு வந்து ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே Competitive Exams படிக்கிற அவேர்னஸ் வந்து இருந்தது. நான் இனிஷியலாக ஒர்க் பண்ணிக்கிட்டே படிக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் வந்து ஈஸி எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். தென் காலேஜ் முடித்தோன்னே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் ஃபுல் டைமாக படிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி டெசிஷன் எடுத்து ஃபுல்லாகவே படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலி ஸ்கூல் டைம்லேயே அவேர்னஸ் கொடுத்தது வந்து என்னோடய பேரண்ட்ஸ் தான். TNPSC பற்றின நியூஸஸ்ஸு, ஆல்சோ வந்து கிளியர் பண்ணவங்க பற்றின நியூஸ் எல்லாமே வந்து நியூஸ் பேப்பரில் எங்கள் அப்பா கட் பண்ணி வச்சு என்னை படிக்க சொல்லுவாங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னே. ஸோ அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா இருந்தது, ஓ Public Service போகணுன்னா இந்த மாதிரி Competitive Exams எழுதணும் அப்படின்ற ஐடியா. ஸோ நான் காலேஜ் முடிச்ச உடனே இமீடியட்டாக என்னோட ப்ரிப்பரேஷன் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இந்த தேர்வுக்கு உங்களை எப்படி தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
என்னோட எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பொறுத்த வரைக்கும் நான் காலேஜ் முடிச்சுட்டு இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு எந்த எக்ஸாம் படிக்கிற படிக்கிறோன்னா அப்படின்னாலும் வெப்சைட்டில் வந்து நம்ம சிலபஸ் டவுன்லோட் பண்ணிக்கணும். அந்த சிலபஸ் எதில் இருக்கோ அதில் தான் நம்ம வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ வந்து நான் காலேஜ் முடிச்ச டைமில் லக்கிலி சிக்ஸ்த்து டு டுவெல்த் எல்லாமே வந்து புது ஸ்கூல் புக் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. Also unit eight and nine வந்து அப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் அதை தான் சமச்சீர் புக்ஸ் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பித்தேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக லாக்டவுனில் இருந்தது. அந்த டைமை நான் ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணி எவ்வளோ சமச்சீர் புக் படித்து முடிக்க முடியுமோ அவ்வளோ படித்து வச்சுட்டேன். ஆக்சுவலாக சொல்லணும்னா அப்போது நான் ரெடி பண்ண கண்டென்ட் தான் இப்போ வரைக்கும் அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் ஒவ்வொன்றா கிளியர் பண்ணுறதுக்கு எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்துட்டு இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் தான் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் வந்து ரெண்டாவது வந்து நியூஸ் பேப்பர் ரீடிங், அதை நான் வந்து டெவலப் பண்ணிக்கிட்டேன். இங்கிலீஷ்க்கு வந்து தி ஹிந்து படிப்பேன், தமிழுக்கு வந்து தினமணி படிப்பேன். ஸோ இது ரெகுலர் நியூஸ் பேப்பர் ரீடிங் வந்து நமக்கு ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ எல்லாத்துக்குமே நமக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்ட் தேர்ட் திங் வந்து previous year news paper previous year question paper analysis, அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ தான் நம்ம என்ன சப்ஜெக்ட் படிக்கிறோமோ அதுக்கு வெயிட்டேஜ் எவ்வளோ அப்படின்னு நமக்கு வந்து தெரிய வரும். ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறோம்னா இவ்வளோ நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணுமா, இது இவ்வளோ கொஸ்டின்ஸ் வருமா அப்படின்ற ஒரு வெயிட்டேஜ், எந்த சப்ஜெக்ட்க்கு நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்கணும், அதை பற்றிலாம் நமக்கு தெரியணும் அப்படின்னா previous year question paper analysis அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இது இல்லாமல் ரெகுலர் டெஸ்ட் போடுறது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா நம்ம படிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா எந்த விஷயம் நமக்கு வீக்காக இருக்கிறோம், எந்த விஷயம் நமக்கு மறக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ டெஸ்ட் போட போட தான் நம்ம எந்த விஷயத்தை மறக்குதோ அந்த விஷயத்தை நம்ம ஸ்ட்ராங் பண்ண முடியும். ஸோ அதனால இந்த டெஸ்ட் ரெகுலராக போடுவேன். ஸோ இது எல்லாமே என்னோட ப்ரிப்ரேஷனில் நான் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள்.
இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
புக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரைமரி சோர்ஸ் வந்து சமச்சீர் புக்ஸ் தான். Sixth to twelfth state board books வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ சிலபஸில் அலைன் ஆயிருக்க கண்டென்ட் எல்லாமே ஸ்டேட் போர்ட் புக்ஸில் ஃபஸ்ட்டு நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேன். அது இல்லாமல் வந்து ரெஃபரன்ஸ் புக்ஸ், ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்குமே ரெஃபரன்ஸ் புக்ஸ் இருக்குது. நான் ப்ரிலிம்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் ஸ்கூல் புக்ஸ் மட்டும் தான் படிச்சுக்கிட்டேன். மெயின்ஸுக்கு வந்து ரெஃபரன்ஸ் புக் வந்து போனேன். பாலிட்டிக்கும் அட்மினுக்கும் லக்ஷ்மிகாந்த் படித்தேன். அண்ட் வந்து லைக் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு வந்து ஸ்கூல் புக்ஸ் படிச்சுட்டு நியூஸ் பேப்பர் அதில் வர science and new science and technology content எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். அண்ட் வந்து சோஷியல் இஷ்யூஸ்க்கு வந்து ராம் அஹூஜா புக் வந்து படிச்சுக்கிட்டேன். ஸோ வந்து ரெண்டாவதாக ஸ்கூல் புக் முடிச்சுட்டு ரெண்டாவதாக வந்து ரெஃபரன்ஸ் புக்ஸ்க்கு போனேன். அண்ட் வந்து மூணாவது வந்து என் நான் படித்த இடத்துல எனக்கு கொடுத்த மெட்டீரியல்ஸ் அதை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். அண்ட் வந்து நாலாவது வந்து டிஎன் கெரியர் சர்வீசஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கும், நம்ம கவர்மெண்ட் வெப்சைட் தான், எம்ப்ளாய்மெண்ட் டிபார்ட்மெண்ட் நடத்துகிறாங்க. ஸோ அந்த வெப்சைட்டில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரீ மெட்டீரியல்ஸும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. So unit eight and nine வந்து நான் படிக்க வந்தப்போ தான் ரிலீஸ் பண்ணதுனால அதுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து டிஎன் கெரியர் சர்வீசஸில் எடுத்துக்கிட்டேன் யூனிட் எயிட் அண்ட் நைனுக்கு மட்டும். இது இல்லாமல் நியூஸ் பேப்பர் ரீடிங். இதுதான் என்னோட குரூப் டூக்கு புக் லிஸ்ட்.
ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூன்னு ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை எப்படி நீங்கள் தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
ஓகே, ப்ரிலிமினரி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் இருக்கும். ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு வந்து லாங்குவேஜ், டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ்க்கு வந்து ஆப்டிடியூடு அண்ட் செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ்க்கு வந்து ஜிஎஸ். ஸோ இப்படி தான் இருக்கும். ப்ரிலிம்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு two thousand twenty one December டைமில் தான் புதுசாக இங்கிலீஷ்க்கு வந்து சிலபஸ் ரிலீஸ் பண்ணாங்க. நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால ஈவினிங் டைம் தான் எனக்கு படிக்க முடியும். ஸோ அதனால நான் வந்து இங்கிலீஷ் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணுறது ஈஸியாக ஃபீல் பண்ணேன். காரணம் என்னென்னா நான் நான் கிராமரில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால. ஸோ வந்து கொடுத்துருக்க ப்ரோஸ் அண்ட் போயம் கண்டென்ட் மட்டும் இங்கிலீஷ் வந்து ஸ்கூல் புக் படிச்சுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஆப்டிடியூட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வரும். நான் வந்து இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட்னால ஆப்டிடியூட் நான் ஸ்ட்ராங் தான். பட் ஸ்டில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் உள்ள சிலபஸில் இருக்கிற டாபிக்ஸ் எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிள் சம்ஸ் வந்து நான் ஃபுல்லாகவே சால்வ் பண்ணியிருந்தேன். காரணம் என்னென்னா நிறைய எக்ஸாம்ஸ்க்கு வந்து ஜஸ்ட் நம்பர் மட்டும் மாற்றி கூட ரிப்பீட் ஆயிருக்கு கொஸ்டின்ஸு. ஸோ அதனால நான் எக்ஸாம்பிள் சம்ஸ் எல்லாமே சால்வ் பண்ணி பார்த்துக்கிட்டேன். அண்ட் வந்து ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் செவன்டி ஃபைவ் மார்க்ஸ். ஆக்சுவலாக நம்ம இங்கிலீஷ் அதாவது லாங்குவேஜ்லையும் ஆப்டிடியூட்லையும் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம், ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் போட்டுட்டோம் அப்படின்னாலே ஜிஎஸ் வந்து நம்ம ஓரளவுக்கு படிச்சிருந்தாலே நம்மளால் கண்டிப்பாக கட் ஆஃப் கிராஸ் பண்ணிட முடியும். நான் ஆல்ரெடி ஜிஎஸ் ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே படிச்சு வச்சிருந்ததுனால நான் ஜஸ்ட் ரிவைஸ் மட்டும் பண்ணிட்டு எக்ஸாம்ஸ்க்கு போயிட்டேன். அண்ட் இன்னொரு விஷயம், ரெகுலராக த்ரீ டேஸ் ஒன்ஸ் இல்லைனா டூ டேஸ் ஒன்ஸ் வந்து டெஸ்ட் போட்டு பார்ப்பேன். ஓஎம்ஆரில் தான் போட்டு பார்ப்பேன். அதுதான் வந்து நான் ஓஎம்ஆரில் என்ன மிஸ்டேக் பண்ணுறேன் அண்ட் எந்த டாபிக் வீக்காக இருக்கேன் அப்படின்னு என்ன டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ என்னோட ப்ரிலிம்ஸோட ப்ரிப்பரேஷன் இப்படி தான் போணுச்சு. மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ரிட்டன் ப்ராக்டிஸ் தான். எவ்வளோ இயர்ஸ் படிக்கிற அஸ்பிரண்ட்டாக இருந்தாலுமே கடைசி ஒரு ரெண்டு டு மூணு மாதமாவது ரிட்டன் ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்னா நம்மளால் கிளியர் பண்ணுற கட் ஆஃப்குள்ளே கிளியர் பண்ணி பண்ணுற ரேஷியோக்குள்ளே வர முடியாது. காரணம் என்னென்னா, இது மெயின்ஸ் ரிட்டன் ப்ராக்டிஸ் நிறைய இருக்கும்போது தான் நம்மளால் ஃப்ளோவாக எழுத முடியும், as well as paper complete பண்ண முடியும். ஸோ இது ரெண்டுத்துக்காக நான் மெயின்ஸ்க்கு ரிட்டன் ப்ராக்டிஸ் வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டேன். புக் லிஸ்ட் நான் சொன்ன மாதிரியே மூணே மூணு சப்ஜெக்ட்ஸ் தான், plus current affairs. So polity and அட்மினுக்கு வந்து நான் லக்ஷ்மிகாந்த் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அண்ட் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்குக்கு news paper as well as school புக்கில் இருக்க ஸ்டாட்டிக் கண்டென்ட் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அண்ட் வந்து சோஷியல் இஷ்யூஸ்க்கு ராம் அகுஜா ப்ளஸ் என்னோட இன்ஸ்டியூட்டில் கொடுத்த கண்டென்ட்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுதான் மெயின்ஸ்க்கு நான் யூஸ் பண்ண புக்ஸ். அஸ் வெல் அஸ் மெயின்ஸுக்கு வந்து ரெகுலர் டெஸ்ட் வந்து வீக்லி ட்வைஸ் வந்து நான் ரெகுலராக போட்டு பார்த்துட்டு இருந்தேன். அது வந்து என் நான் எந்த இதில் வந்து லேக் ஆகுற ப்ரெசன்டேஷன் லேக் ஆகுறேன்னா அதை என்னை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அண்ட் வந்து கண்டென்ட் வந்து ப்ராப்பராக ப்ரையாரிட்டைஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் அந்த அந்த ப்ரிப்பரேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் தான் பார்ப்பாங்க. நான் வந்து நார்மலாகவே கான்ஃபிடென்ட்டாக பேசுகிற பர்சன் தான். ஸோ வந்து அங்கே வந்து சின்ன சின்ன எட்டிகேட்ஸ் மட்டும் கரெக்ட் பண்ண வேண்டியது இருந்தது. அது வந்து என்னோட மார்க்ஸில் வந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்படி தான் என்னோட இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன் வந்து போணுச்சு.
பயிற்சி வகுப்பில் ஏதாவது சேர்ந்தீங்களா, இல்லை நீங்களே உங்களை தயார் செய்து கொண்டீர்களா?
இந்த குரூப் டூ பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ மூணுமே நான் வந்து அப்போலோ ஸ்டடி சென்டரில் தான் படித்தேன்.
நேர்முக தேர்வை எப்படி அணுகுனீங்கன்னு சொல்லுங்களேன். அதுக்காக உங்களை எப்படி நீங்கள் தயார் செய்து கொண்டீர்கள்?
ஓகே, இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் நம்ம நாலேஜ், மெமரி பவரை தாண்டி நம்ம கான்ஃபிடென்ட் லெவல் தான் செக் பண்ணுவாங்க. Because memory power எல்லாமே அவங்க ப்ரிலிம்ஸ்லேயே நம்மளை ஃபில்டர் பண்ணிடுவாங்க. அண்ட் வந்து நம்மளோட நாலேஜ், டிஸ்கிரிப்டிவ் ரைட்டிங் எல்லாமே அவங்க மெயின்ஸ்லேயே பார்த்துருவாங்க. ஸோ வந்து இன்டர்வியூவில் அவங்க என்ன செக் பண்ணுவாங்க, நம்மளோட பர்சனாலிட்டி, நம்ம எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறோம், எப்படி வந்து நம்மளை நீட்டாக டிசிப்ளினாக ரெப்ரசன்ட் பண்ணிக்கிறோம், ஹம் போல்டாக பேசணும், அஸ் வெல் அஸ் பார்க்குறதுக்கு வந்து ஹம்பிளாகவும் பொலைட்டாகவும் தெரியணும், ஆர்கியூ பண்ணுற மாதிரி தெரியக்கூடாது. ஸோ வந்து கரெக்டாக எப்படி நம்ம பேசணும் அப்படின்ற விஷயத்தை தான் பேசுகிறோம் அப்படின்ற விஷயத்தை தான் அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ வந்து நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the questions வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ரிலேட்டட் கொஸ்டின்ஸும் வந்தது. அண்ட் என்னோட இன்ஸ்டியூட்ஸில் நான் வந்து மூணு மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அதுவே எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது. பேனலில் பழனிசாமி சாருமே இருந்தாங்க. அவங்க இன்டர்வியூ வந்து அவங்களோட கைடன்ஸ் வந்து எஸ்பெஷலாக ஈஸி ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் கவர் பண்ணுறதுக்கும் ஃபாரஸ்ட் ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் கவர் பண்ணுறதுக்கும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது. ஸோ இன்டர்வியூ பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப கார்டியலாக தான் போணுச்சு.
உங்களுக்கு பிடிச்ச திருக்குறள் சொல்லுங்கள், உங்களுக்கு அதை வந்து ஃபாரஸ்ட் கார்டாக உங்கள் சர்வீஸில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணீங்க, அண்ட் வந்து குரங்கணி ஃபாரஸ்ட் ஃபைட் இன்சிடென்ட்ஸ் பற்றி கேட்டாங்க. தென் அதே மாதிரி Nilgiri Thar project, Ramsar site, so இந்த மாதிரி நிறையா ஃபாரஸ்ட் ரிலேட்டட் கொஸ்டின்ஸும் கேட்டாங்க. ஆஸ் வெல் அஸ் பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் கரண்ட் அஃபேர்ஸும் கேட்டாங்க. அதுக்கு வந்து நான் நியூஸ் பேப்பர் அந்த டைமில் வந்த நியூஸ் பேப்பர் ரீடிங் எல்லாமே நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டேன். ஸோ இன்டர்வியூ ரொம்ப கார்டியலாக போணுச்சு. அண்ட் அதில் வந்து ஃபஸ்ட் லாட் தேர்ட்டி மார்க்ஸ் வந்து எனக்கு கிடைச்சிது.
வேலை பார்த்துக்கிட்டே தேர்வுக்கு படிக்க முடியுமா? நீங்க அப்படிதானே படிச்சீங்க?
கண்டிப்பாக ஒர்க் பண்ணுறவங்களாலையும் கிளியர் பண்ண முடியும் எக்ஸாம்ஸு. ஸோ இந்த குரூப் டூ பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து already group four and group two ஏல இருக்கிறவங்களாம் நிறைய பேர் வந்து சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எந்த சூழ்நிலையிலுமே தொடர் முயற்சி, கன்சிஸ்டன்சி இருந்தால் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம். என்னோட ஜேர்னி பார்த்தோன்னா ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஈவினிங் வந்து ஒரு எவ்ரி த்ரீ டேஸ் வந்து டெஸ்ட் போட்டு பார்ப்பேன். அதுவே எனக்கு வந்து இனஃபாக இருந்தது. மெயின்ஸ் நான் சொன்ன மாதிரியே யாராக இருந்தாலும் லாஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் வந்து ரிட்டன் ப்ராக்டிஸ் வேணும். நான் அந்த பர்டிகுலர் டைம் மட்டும் நான் லீவ் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். அண்ட் இன்டர்வியூ வந்து நான் ஈவினிங் ஸ்லாட்ஸ் வந்து போட்டுக்கிட்டேன். அண்ட் வந்து தொடர்ந்து நம்ம கண்டினியூவாக ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா யாராக இருந்தாலுமே ஒர்க் பண்ணுறவங்களாலையும் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும்.
குரூப் இரண்டு தேர்வுல என்ன பணியை எடுத்திருக்கீங்க?
குரூப் டூவில் வந்து நான் சப் ரிஜிஸ்டர் போஸ்டிங் வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன்.
சமீபத்தில் TNPSC வெளியிட்ட குரூப் ஒன் தேர்வில் வெற்றி பெற்றதாக கேள்விப்பட்டோம். வாழ்த்துக்கள். நீங்கள் என்ன எண்ணத்துல இருக்கீங்க?
Thank you. So இது வந்து குரூப் ஒன் பொறுத்த வரைக்கும் எனக்கு இரண்டாவது முயற்சி. போன அட்டம்ப்ட்லேயுமே நான் வந்து மெயின்ஸ் எழுதுறேன், எனக்கு வந்து கிடைக்கல. இந்த இரண்டாவது முயற்சி தொடர்ந்து நான் முயற்சி பண்ணதுனால இப்போ எனக்கு வந்து ஸ்டேட் லெவலில் செவன்டீன்த் ரேங்க் வந்து எடுத்திருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ வந்து என்ன போஸ்டிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நான் ஃபைனலைஸ் பண்ணலை. ஏசிடிஓ ஒரு ஐடியா இருக்குது, பட் நான் இன்னும் என்னோட டெசிஷனை வந்து ஃபைனலைஸ் பண்ணலை.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கும் இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
ஃப்யூச்சர் அஸ்பிரன்ஸ்க்கு நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக hard work, consistency and determination இது வந்து கண்டிப்பாக நமக்கு வேணும். காரணம் என்னன்னா, நம்ம வந்து Competitive Exams படிக்க வரோம்னா நம்ம வந்து படிக்கிறதுக்கே ஒரு ஒன் இயர் கிட்டத்தட்ட ஆயிரும். அதுக்கப்புறம் ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ மூணுமே நடத்தி ரிசல்ட்ஸ் விடுறதுக்கு அரௌண்ட் ஒன் இயர் ஆயிரும். அண்ட் வந்து ஜாப் போகிறதுக்கு ஒரு ஃபியூ மந்த்ஸ் ஆகும். ஸோ வந்து ஒரு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணணும்னாலே ஒரு two to two and half years நமக்கு ஆயிடும். ஸோ அதுக்கு வந்து நமக்கு பேஷன்ஸ் வேணும். ஏன்னா நம்மளை சுற்றி நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து மாறி இருக்கும். நம்ம கூட படிச்சவங்களாம் அடுத்தடுத்த லெவல்னு போயிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து ஜஸ்ட் படிச்சுட்டே தான் இருப்போம். ஸோ வந்து நம்மளை இந்த இந்த இடைப்பட்ட பீரியடில் பார்த்தோம்னா நம்மளை வெளியில் இழுக்க நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கும். ஸோ அதை தாண்டி நம்ம சக்சீட் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க்கு, கன்சிஸ்டன்சி, டிட்டர்மினேஷன் இது எல்லாமே வேணும். இது இருந்தால் தான் நம்ம கண்டிப்பாக அந்த எக்ஸாம்ஸ் வந்து கிளியர் பண்ண முடியும். அண்ட் இந்த இயர் வந்து எல்லா எக்ஸாம்ஸுமே வருது. ஜூன்லேருந்து வருஷம் எக்ஸாம்ஸ் வருது, group one, group two, group ஃபோர்னு. ஸோ எல்லாருமே எழுதி நிறைய பேர் இந்த வாட்டி சர்வீஸ் வாங்கணும். All the very best. And வந்து கண்டிப்பாக டெஸ்ட்டுலாம் வந்து போட்டு பாருங்கள். ஏன்னா முயற்சி, பயிற்சி ரெண்டுமே இருந்தால் தான் நம்ம வந்து சக்சீட் பண்ண முடியும். So all the very best.
இவ்வளோ நேரம் எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. உங்களுடைய பணி நியமன ஆணையை பெற்ற பிறகு மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
Thank you.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.